வெள்ளம் பாதித்த பல பகுதிகள் இன்னமும் இயல்பு நிலைக்கு மீள முடியாமல் சிக்கி கொண்டிருக்கின்றன. பல கிராமங்களில் இருக்கக்கூடிய உட்புற மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கூட முழுமையாக கிடைக்கவில்லை என்ற ஒரு கருத்துக்கள் நிலவுகின்றன. இது போன்ற ஒரு சூழலில் தான் இன்றைய தினம் இந்த பாதித்த பகுதிகளில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா நேரில் வந்து ஆய்வு செய்து பணிகளை மேலும் துரிதப்படுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களை தொடர்ச்சியாக அதிகாரிகளுக்கு வழங்கி வருகிறார். இன்னும் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய அவர்கிட்ட இருக்கின்றன. தொடர்ந்து பேசுவோம். சார் வணக்கம். இப்போ இன்னும் நிறைய பகுதிகள் வந்து இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாமல் இருக்குது. தண்ணீர் இன்னும் சில இடங்களில் தேங்கி இருக்கு. இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகி எப்போ இயல்பு நிலை திரும்ப வாய்ப்புகள் இருக்குது சார்?
நம்ம அனைத்து பகுதியில் நம்ம உயர் அதிகாரிகள், மாண்புமிகு அமைச்சர்கள், அந்த துறையில் அந்த மற்ற மாவட்டங்கள் அந்த அதிகாரிகளும் பணியாளர்களும் களத்தில் இருக்கிறாங்க. ஸோ இப்போது Thoothukudi மாநகராட்சி பொறுத்தவரையில் பார்த்தீங்களான்னா சில பகுதியில் இன்னும் தண்ணீரில் இருக்குது. ஆனால் அங்கங்கே பம்ப்ஸ் போட்டு அந்த தண்ணி பம்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி குடிநீர் சப்ளைக்கு நிறைய பாதிப்பு இருக்குது. ஸோ அந்த திட்டங்களை சரி பண்ணி தண்ணி சப்ளை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். கூடுதலாக மற்ற மாவட்டங்களில் அந்த திட்ட திட்டக்கிட்ட ஒரு அறுபது டேங்கர்ஸ் இங்கே நம்ம கொண்டு வந்துட்டு டேங்கர் லாரி மூலமாக தண்ணி சப்ளை பண்ணியிருக்கோம். மற்ற மாவட்டங்களில் இந்த சுமார் ஐநா ஐயாயிரம் பணியாளர்கள் எல்லா துறையை சேர்ந்த அதை ஒரு இங்கே மொபிலைஸ் பண்ணி அவங்க அவங்கவுங்க ஒர்க்கு, உதாரணமாக குடிநீர் சரி செய்கிறது, அதே மாதிரி இந்த நெடுஞ்சாலை பொறுத்தவரையில் ஏகப்பட்ட டேமேஜஸ். ஸோ அந்த நெடுஞ்சாலை ரோட்ஸை சரி சரி பண்ணுறது, அப்புறம் அந்த சானிடேஷன், அதாவது பல பகுதியில் அந்த குப்பை கிடைக்குது, அதெல்லாம் சரி செய்யுது, அந்த வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி ஒரு அளவு எல்லா பகுதியில் இப்போது நம்ம எல்லா கிராமங்களுக்கு எல்லா டவுன்ஸ்க்கு நம்ம கனெக்டிவிட்டி கொடுத்துட்டோம். அதாவது ரோடு வழியாக போகிறது இருக்குது. ஆனால் அந்த ரோட்டில் நிறைய டேமேஜஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ரையாரிட்டியில் எங்கெங்கே ரொம்ப ஜாஸ்தி பாதிப்பு இருக்க ரோட்டில் வண்டியை போக முடியாத சூழ்நிலை இருக்குது. அதுக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுத்துட்டா முதல்ல அந்த வழியை ரெஸ்டோர் பண்ணுறோம். பர்மனெண்ட் ரெஸ்டோரேஷன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இது பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பவர் சப்ளை பொறுத்தவரைக்கும் சில பகுதியில் ஏரல் போன்ற சில பகுதியில் இப்போ கூட பவர் சப்ளை வரல. ஆனால் இன்றைக்கு ஒரு அளவு எல்லா பகுதியில் பவர் சப்ளை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. டான்ஜெட்கோ சிஎம்டி அவரே இங்கே கடந்த ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு நாளாக இந்த வெள்ளம் வந்தது அதுலேருந்து இங்கே இருக்கார். அதே மாதிரி உயர் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா இந்த சிஆர்ஏ, அப்புறம் அதே மாதிரி மற்ற துறையில் கால்நடை துறையில் அந்த அங்கே கூடுதல் தலைமை செயலாளர், மாசுத்துறை முதன்மை செயலாளர், ஆர்டி துறை முதன்மை செயலாளர் போன்ற அனைத்து துறையுடைய மூத்த அதிகாரிகள் அவங்களோட மற்ற அதிகாரிகள் பணியாளர்களோட இங்கே களத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஹெல்த் பார்த்தீங்களான்னா எல்லா பகுதியிலும் இப்போ அது மாதிரி இங்கே நம்ம ஜிஹெச்சில் நிறைய தண்ணி வந்துட்டு எல்லா அந்த ஹாஸ்பிட்டலில் கிரவுண்ட் ஃப்ளோரில் சுத்தமாக அதை காலி ஆகிடுச்சு. மேலே போய் தான் உங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க பேஷண்ட்ஸ் எல்லாம். ஸோ அந்த ரோ ஹாஸ்பிட்டலும் இப்போது ஆப்ரேஷனலைஸ் பண்ணிட்டாங்க. எல்லா பிஹெச்சிஸில் இப்போது நம்ம சேவை ஆரம்பிச்சிட்டாங்க. சில ஹெல்த் சப் சென்டர்ஸில் இன்னும் கொஞ்சம் இஷ்யூ இருக்குது, அதை சரி பண்ணுறோம். ஆனால் அதுக்கு மக்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது. அதனால் அவங்களுக்காக நம்ம மற்ற மாவட்டங்கள்லேருந்து கூடுதலாக மருத்துவர்கள் அப்புறம் மற்ற பணியாளர்கள் மொபிலைஸ் பண்ணி கிட்டக்கிட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சு குழு Thoothukudi மாவட்டத்தில் போட்டிருக்கோம். அவங்க அங்கே ஒவ்வொரு பகுதியில் ஒரு அரை நாள் ஒரு பகுதியில், அடுத்த மத்தியானத்துக்கு மேலே இன்னொன்று பகுதியில் இது மாதிரி ஒரு குழுக்கள் போட்டிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு மக்களுக்கு அனைத்து சேவைகள் சப்ளை பண்ணுறதுக்கு ஃபுல்லாக அரசாங்க தன் அந்த யந்திரம், அதாவது ஃபுல் கவர்மெண்ட் மஷினரி களத்தில் இருக்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்கனவே இங்கே பல முறை மீட்டிங்ஸ் போட்டுட்டு Thoothukudi எல்லாம் விசிட் பண்ணி இப்போது அனைத்து அலுவலர்கள் அலு அலுவலர்கள் அவங்கவுங்க துறை சார்ந்த பணிகளை சீக்கிரமாக முடிக்கணும். ஸோ அது அதுபடி தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். போர்க்கால அடிப்படையில் ஒர்க் போயிட்டுருக்கு.
இப்போ ஏற்கனவே நம்ம நிவாரணத் தொகை அறிவிச்சிருக்காங்க முதலமைச்சர். ஃபார் எக்ஸாம்பிள் பாதித்த குடும்பங்களுக்கும் அதே நேரத்தில் விவசாய நிலங்களுக்கும் அறிவிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இது எப்போ கொண்டு போய் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது? அதுக்கான அவகாசம் எவ்வளோ எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது?
இருபத்தோராம் தேதிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திருநெல்வேலி தூத்துக்குடி விசிட் பண்ணப்போ இது சம்மந்தமாக அறிவிப்பு கொடுத்தாங்க, அனௌன்ஸ் பண்ணாங்க. அன்றைக்கு நம்ம ஒவ்வொரு மற்ற மாவட்டங்களில் அந்த கூடுதலாக அலுவலர்கள் பணியாளர்கள் மொபிலைஸ் பண்ணி அன்றைக்கு ப்ரோசீடிங்ஸ் போட்ட, குறிப்பாக வருவாய்த்துறை, கால்நடைத்துறை, வேளாண்மைத்துறை, இந்த போன்ற இந்த துறையில் அந்த ஆட்கள் அன்றைக்கு மொபிலைஸ் பண்ணி மற்ற மாவட்டங்களில் அன்றைக்கு நைட்டை இங்கே அழைத்து வர வைச்ச நேற்று காலையில் அந்த ஒர்க் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே அந்த நம்ம கணக்கெடுப்பு பணி எல்லா பகுதியில் ஆரம்பிச்சிட்டாங்க. விரைவில் அந்த ஒர்க்கு முடிஞ்சிடும். அநேகமாக ஒரு அந்த எக்ஸாக்டாக என்ன நாள் ஆகும்னு சொல்ல முடியாது, ஆனால் கட்டாயமாக ஒரு வாரத்துக்குள்ளே அந்த கணக்கெடுப்பு பணி முடிஞ்சிடும். அந்த நம்பிக்கை இருக்குது.
இப்போ வேளாண் நிலங்கள் சேதம் மட்டும் இல்லாமல் நிறைய கிராமங்களில் நிறைய வீடுகள் வந்து பகுதி சேதம் அடைஞ்சிருக்கு, முழுமையாக வீடுகள் இடிந்து விழுந்து விழுந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த வீடுகள் கணக்கெடுக்கக்கூடிய பணி தொடங்கிருச்சா? ஸோ வீடுகளை இழந்தவர்களுக்கும் நிவாரணத் தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்கனவே அந்த அமௌண்ட் எவ்வளோ இருந்தது வீடு, அந்த உதாரணமாக ஒரு குடிசைக்கு பத்தாயிரம் ரூபாய், அதை ஏற்றி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு யார் யாருக்கு பாதிப்பு இருக்கோ வீட்டில் அனைவருக்கும் அந்த முழு வீடு டேமேஜ் இருந்தால் அதுக்கு ஒரு அது இருக்குது. அதே மாதிரி அந்த மற்ற பக்கா வீடு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அதுக்கு ஒரு தனியாக. ஸோ ஆனால் யார் யாருக்கு வீட்டுக்கு பாதிப்பு இருக்கோ அனைவருக்கும் அந்த நிவாரண தொகை வரும். அதை ம நம்ம கணக்கெடுப்பு முடித்த பிறகு எவ்வளோ எத்தனை வீடு பாதி பாதிச்சிருக்கு அதெல்லாம் கணக்கெடுப்பு எடுத்து அவங்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணபடி அனைவருக்கும் அந்த நிவாரண தொகை விரைவில் கிடைக்கும்.
இப்போ நிறைய சிறு குறு குழில் தொழில் செய்யக்கூடியவர்களும் பாதிப்பை சந்திச்சிருக்காங்க. நிறைய முதலீடுகள் மொத்தமாக இழந்துட்டு நிற்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களும் இதே போல் உதவியை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க இல்லையா? அதே நேரத்தில் கடன் தள்ளுபடின்ற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கு, கவனிச்சிருப்பீங்களா?
இது அதாவது அந்த இன்சூரன்ஸ் நிறைய தொ சிறு தொழில் அந்த தொழிற்சாலை பொறுத்தவரையில் கொஞ்சம் இன்சூரன்ஸ் எந்த அளவுக்கு இன்சூர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் கூட பேசியிருக்கோம். ஏன்னா அந்த அந்த தொழிற்சாலைகள் மட்டும் இல்லை, பலருக்கு அந்த அந்த வண்டி நிறைய ஏகப்பட்ட வெஹிக்கிள்ஸ் டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட பேசிட்டு எப்படி நம்ம சென்னையில் ஆர்கனைஸ் பண்ணோம் அந்த சிறப்பாக முகாம்கள், ஸோ அந்த கம்பெனிஸில் பேசிட்டு அதுக்கு சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்வோம்.
இந்த டெலிகம்யூனிகேஷன் எப்போ சார் நார்மலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
டெலிகம்யூனிகேஷன் பொறுத்தவரையில் இப்போது தூத்து இதில் நம்ம Thoothukudi மாவட்டத்தில் ஏறால் போன்ற சில பகுதியில் இப்போ கூட வராமல் இருக்குது. ஆனால் இப்போ நேற்று அவங்ககிட்ட பேசிட்டு, அதாவது அந்த ஒன்றிய அரசு செயலாளர் டெலிகம்யூனிகேஷன் அவர் திரு நீ நீரஜ் மித்தல் அவர்கிட்ட நேரடியாக பேசி நம்ம மொபைல் டெலிகம்யூனிகேஷன் வண்டி, அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா கம்யூனிகேஷன் ஆன் வீல் காவ், ஸோ அந்த மாதிரி ஒரு மூணு வண்டி மொபைலைஸ் பண்ணி இங்கே அனுப்புகிறாங்க. ஸோ அது ஆயிடுச்சுன்னா, உதாரணமாக ஏரல் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு கம்யூனிகேஷன்னா அந்த வண்டி இங்கே வச்சு அந்த வண்டியில் உள்ள மொபைல் கம்யூனிகேஷன் நெட்வொர்க் வழியாக நம்ம அந்த மொபைல் சேவையை கொடுக்கலாம். ஸோ அதுவும் முயற்சி பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த பவர் வந்த உடனே அவங்க என்ன அஷ்யூர் பண்ணியிருக்காங்க, ஏன்னா அது இது இதில் அந்த துறையில் பார்க்கணும் மத்திய அரசாங்கோட துறையில். ஸோ ஆனால் அவங்க என்ன அஷ்யூர் பண்ணுறாங்க, நம்ம மின்சாரம் வந்த உடனே நம்ம விரைவில் அதை பண்ணிடுவோம். ஸோ அந்த மின்சாரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் அந்த மொபைல் மூணு மொபைல் வண்டி மூணு எங்கே எங்கே பவர் சப்ளை இல்லை அந்த பகுதிக்கு டெபூட் பண்ணிடுவோம். Thank you.
இப்போ இந்த சே பாதிக்கப்பட்ட பகுதிகளில் குடிநீர் விநியோகம் மீண்டும் வழங்குவது, மின்சார இணைப்பை முழுவதுமாக வழங்குவது, அதே நேரத்தில் டெலிகம்யூனிகேஷன் பிரச்சனைகளை சரி செய்வது போன்ற அனைத்திலும் மிக துரிதமாக பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இது போன்ற பணிகள் அனைத்தும் முடிந்து விரைவில் இயல்பு நிலை என்பது Thoothukudi மாவட்டம் முழுவதும் திரும்புவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும், அதையொட்டியே பணிகள் என்பது முடக்கிவிடப்பட்டு துரிதகதியில் நடைபெற்று வருவதாக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தெரிவித்திருக்கிறார்.